தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும்.
நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரை நாம் போற்றுவோம், ஏனெனில் அவரே நம்மை உருவாக்கியவர்.
ஆண்டவரை நாம் போற்றுவோம், ஏனெனில் அவரே நம்மை உருவாக்கியவர்.
இறைவா, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர்.
ஆண்டவரை நாம் போற்றுவோம், ஏனெனில் அவரே நம்மை உருவாக்கியவர்.
கடவுளே, மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக.
ஆண்டவரை நாம் போற்றுவோம், ஏனெனில் அவரே நம்மை உருவாக்கியவர்.
வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவார்களாக. ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆள்கின்றீர். உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர்.
ஆண்டவரை நாம் போற்றுவோம், ஏனெனில் அவரே நம்மை உருவாக்கியவர்.
கடவுளே, மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக.
ஆண்டவரை நாம் போற்றுவோம், ஏனெனில் அவரே நம்மை உருவாக்கியவர்.
நானிலம் தன் பலனை ஈந்தது. கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக.
ஆண்டவரை நாம் போற்றுவோம், ஏனெனில் அவரே நம்மை உருவாக்கியவர்.
கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக.
ஆண்டவரை நாம் போற்றுவோம். ஏனெனில் அவரே நம்மை உருவாக்கியவர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவரை நாம் போற்றுவோம். ஏனெனில் அவரே நம்மை உருவாக்கியவர். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், அவர் புகழை நாளும் பாடிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், அவர் புகழை நாளும் பாடிடுவேன். என் ஆன்மாவில் பெருமை கொள்ளும், என் ஆன்மாவில் பெருமை கொள்ளும். எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக. எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக. ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதர் என்றும் காத்திடுவார். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதர் என்றும் காத்திடுவார். ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே, ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள், ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று. ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன்.
முன்மொழி 1. ஆண்டவரே, உம் அடியானின் மனத்தை மகிழச் செய்யும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும்.
ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் ஆவேன். என் உயிரை காத்தருளும், ஏனெனில் உம்மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும், நீரே என் கடவுள். உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, என் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம் அடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவி கொடும். உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும். என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன். நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமிலர். என் தலைவரே, நீர் படைத்த மக்களினத்தார் அனைவரும் உம் திருமுன் வந்து உம்மை பணிவர். உமது பெயருக்கு மாட்சி அளிப்பர். ஏனெனில் நீர் மாட்சி மிக்கவர், வியத்தகு செயல்கள் புரிபவர். நீர் ஒருவரே கடவுள். ஆண்டவரே, உமது உண்மைக்கேற்ப நான் நடக்குமாறு உமது வழியை எனக்கு கற்பியும். உமது பெயருக்கு அஞ்சுமாறு என் நெஞ்சை ஒருமுகப்படுத்தும். என் தலைவரே, என் கடவுளே, என் முழு இதயத்தோடு உம்மை புகழ்வேன். என்றென்றும் உமது பெயரை மாட்சிப்படுத்துவேன். ஏனெனில் நீர் என் மீது காட்டிய அன்பு மிக பெரிது. ஆழமிகு பாதாளத்தினின்று என் உயிரை விடுவித்தீர். இறைவா, செருக்குற்றோர் எனக்கு எதிராய் எழுந்துள்ளனர். கொடியோர் கூட்டம் என் உயிரை பறிக்க பார்க்கின்றது. அவர்களுக்கு உம்மை பற்றிய நினைவே இல்லை. என் தலைவரே, நீரோ இரக்கமிகு இறைவன், அருள் மிகுந்தவர், விரைவில் சினமுறாதவர், பேரன்பும் சொல்லுறுதியும் பெரிதும் கொண்டவர். என்னை கண்ணோக்கி என் மீது இரங்கும். உம் அடியானுக்கு உம் ஆற்றலை தாரும். உம் அடியாளின் மகனை காப்பாற்றும். உம் நன்மைத்தனத்தின் அடையாளம் ஒன்றை எனக்கு காட்டியருளும். அதைக் கண்டு என் எதிரிகள் நாணுவார்கள். ஏனெனில் ஆண்டவராகிய நீர்தாமே எனக்கு துணை செய்து ஆறுதல் அளித்துள்ளீர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவரே, உம் அடியானின் மனத்தை மகிழச் செய்யும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
முன்மொழி 2. நீதி நெறியில் நடப்பவர், நேர்மையானவற்றை பேசுபவர் பேறு பெற்றவர். தொலையில் உள்ளோரே, நான் செய்வதை கேளுங்கள்.
அருகில் உள்ளோரே, என் ஆற்றலை அறிந்து கொள்ளுங்கள். சீயோன் வாழ் பாவிகள் அஞ்சுகின்றனர். இறை பற்றிலாரை திகில் ஆட்கொள்கின்றது. சுட்டெரிக்கும் நெருப்பில் நம்மில் எவர் தங்குவார்? என்றென்றும் பற்றி எரியும் தழலில் நம்மில் எவர் இருப்பார்?
நீதி நெறியில் நடப்பவர், நேர்மையானவற்றை பேசுபவர், கொடுமை செய்து பெற்ற வருவாயை வெறுப்பவர், கையூட்டு வாங்க கை நீட்டாதவர், இரத்த பழி செய்திகளை செவி கொடுத்து கேளாதவர், தீயவற்றை கண்கொண்டு காணாதவர். அவர்களே உன்னதங்களில் வாழ்வர். கற்பாறை கோட்டைகள் அவர்களது காவல் அரண் ஆகும். அவர்களுக்கு உணவு வழங்கப்படும், தண்ணீர் தரப்படுவதும் உறுதி.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். நீதி நெறியில் நடப்பவர், நேர்மையானவற்றை பேசுபவர் பேறு பெற்றவர்.
முன்மொழி 3. ஆண்டவராகிய அரசரை ஆர்ப்பரித்து பாடுங்கள்.
ஆண்டவரே, என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கே நான் அன்பு செய்கின்றேன். ஆண்டவரே, என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கே நான் அன்பு செய்கின்றேன். அவரே கற்பாறை அரணும் மீட்பும், அவரே கேடயம் வலிமையும் துணையும். அவரே கற்பாறை அரணும் மீட்பும், அவரே கேடயம் வலிமையும் துணையும். ஆண்டவரே, என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கே நான் அன்பு செய்கின்றேன். என் துன்ப நாளில் பகைவர்கள் தாக்க என் அன்பு தேவன் அடைக்கலமானார். என் துன்ப நாளில் பகைவர்கள் தாக்க என் அன்பு தேவன் அடைக்கலமானார்.
நெருக்கடி இல்லாத இடத்திற்கு அழைத்தாரே. நீரிய அன்பு கூர்ந்தென்னை காத்தாரே. அவரே கற்பாறை அரணும் மீட்பும், அவரே கேடயம் வலிமையும் துணையும். அவரே கற்பாறை அரணும் மீட்பும், அவரே கேடயம் வலிமையும் துணையும். ஆண்டவரே, என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கே நான் அன்பு செய்கின்றேன். வலிமையை கச்சையாய் அணிந்தவர் அவரே, வலியையும் நலமாய் ஆக்கினார் அவரே. வலிமையை கச்சையாய் அணிந்தவர் அவரே, வலியையும் நலமாய் ஆக்கினார் அவரே. எந்தன் கற்பாறை ஆண்டவர் வாழ்க, எந்நாளும் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. அவரே கற்பாறை அரணும் மீட்பும், அவரே கேடயம் வலிமையும் துணையும். அவரே கற்பாறை அரணும் மீட்பும், அவரே கேடயம் வலிமையும் துணையும். ஆண்டவரே, என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கே நான் அன்பு செய்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவராகிய அரசரை ஆர்ப்பரித்து பாடுங்கள்.
அருள்வாக்கு. யோபு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தை 21, அதிகாரம் 2, இறை வார்த்தை 10.
என் தாயின் கருப்பையினின்று பிறந்த மேனியனாய் யான் வந்தேன். அங்கே திரும்புகையில் பிறந்த மேனியனாய் யான் செல்வேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். ஆண்டவரது பெயர் போற்றப் பெறுக. நன்மையை கடவுளிடமிருந்து பெற்ற நாம் ஏன் தீமையை பெறக்கூடாது? சிறு மறுமொழி. கடவுளே, என் உள்ளத்தை உம் திருவுளத்திற்கு ஏற்ப பணிய செய்தருளும்.
கடவுளே, என் உள்ளத்தை உம் திருவுளத்திற்கு ஏற்ப பணிய செய்தருளும்.
உம் வார்த்தையால் எனக்கு வாழ்வளித்தருளும்.
கடவுளே, என் உள்ளத்தை உம் திருவுளத்திற்கு ஏற்ப பணிய செய்தருளும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
கடவுளே, என் உள்ளத்தை உம் திருவுளத்திற்கு ஏற்ப பணிய செய்தருளும்.
செக்கரியாவின் பாடல் முன்மொழி. ஆண்டவரே, எங்களுக்கு உமது இரக்கத்தை காட்டியருளும். உமது தூய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும்.
இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். இறைவாக்கினர் வாயினால் ஆதி முதல் சொன்னபடி மீட்பர் ஒருவர் தோன்ற செய்திட்டார். தம் ஊழியர் தாவீதின் வழிமரபில் வல்லமையுடன் மீட்பர் ஒருவர் தோன்ற செய்திட்டார். இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். பகையோரின் வெறுப்போரின் பிடியிலிருந்து மீட்டு நம் முன்னோருக்கு இரக்கம் காட்டினார். தூய உடன்படிக்கையையும் ஆபிரகாமுடன் ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்திட்டார். இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். பகையோரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்ட நாமெல்லாம் தூய்மையோடு வாழ படித்திட்டார். நேர்மையோடு வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்ய வழி வகுத்திட்டார். இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். தூயவராம் கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் குழந்தாயே இறைவாக்கினரே. மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்திட்டு வழியை செம்மைப்படுத்த செல்லுவார். இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். இருளின் நிரப்பின் பிடியினில் இருப்போருக்கு ஒளி தரவும், கால்கள் அமைதி வழியில் நடக்கவும், பரிவினாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து கடவுள் வெளி நம்மை இங்கு தேடி வருகிறது. இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, எங்களுக்கு உமது இரக்கத்தை காட்டியருளும். உமது தூய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும்.
மன்றாட்டுக்கள். கடவுள் அன்பாயிருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார். கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவில் கடவுள் நம்மை எவ்வாறு அன்பு செய்தார் என்று காண்கிறோம். அவருடைய அன்பின் மீது நாம் கொண்ட நம்பிக்கையை புதுப்பிப்போம்.
ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எம்மை அன்பு செய்து எமக்காக உம்மையே கையளித்தீர்.
இக்காலை நேரத்தில் நீர் எங்களுக்கு வாழ்வையும் ஒளியையும் வழங்கியுள்ளீர். இத்தகைய மேலான கொடைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எம்மை அன்பு செய்து எமக்காக உம்மையே கையளித்தீர்.
நீர் ஒருவரே வருங்காலத்தின் தலைவர். என்ன நடக்கப் போகிறதோ என்னும் அச்சத்தினின்றும் நம்பிக்கையின்மையினின்றும் எங்களை காத்தருளும்.
ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எம்மை அன்பு செய்து எமக்காக உம்மையே கையளித்தீர்.
தனக்கென எதையும் தேடும் பேராசை அன்பிற்கு இல்லை. இன்று எங்கள் தன்னலத்தை அகற்ற எங்கள் உள்ளத்தை திடப்படுத்தும்.
ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எம்மை அன்பு செய்து எமக்காக உம்மையே கையளித்தீர்.
எம்மிடம் உமதன்பு அனைத்து தடைகளையும் மேற்கொள்ள செய்யும். எங்களுடைய நம்பிக்கை, எதிர்நோக்கு, பொறுமை எவ்வித வரமுமின்றி வளர செய்தருளும்.
ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எம்மை அன்பு செய்து எமக்காக உம்மையே கையளித்தீர்.
ஆண்டவரின் இறைவேண்டல். இப்போது கிறிஸ்துவே கற்றுக் கொடுத்த வார்த்தைகளால் தந்தையை புகழ்ந்து மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
இறுதி மன்றாட்டு. ஆண்டவராகிய கடவுளே, உமது ஞானத்தில் எங்களை படைத்து உம் பராமரிப்பால் எங்களை ஆண்டு நடத்துகிறீர். உமது தூய ஒளியால் எங்கள் இதயத்தின் உள் ஆழத்தை ஊடுருவியருளும். அதனால் எங்கள் வாழ்வு எப்போதும் உமக்கு உண்மையுள்ள பணியாக அமைவதாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரை போற்றுவோம்.
இறைவனுக்கு நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.